வா, சீக்கிரம். வா, வா, வா.
எங்க?
கம்முனு இரு, கம்முனு இரு. யாராவது வராங்களா பாரு. யாருமே வரல. ஆமா, ரோட்ல வேற யாராவது போறாங்களா பாரு. வா, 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 வா. வா, வா, பார்த்து வா, கீழே பார்த்து.
கையை விடு, கையை விடு, கையை விட்டு.
கீழே பார்த்து ஒரு பைப்பு கிடக்கு பாரு. சீக்கிரம் வா. வண்டி சவுண்டு வேற கேக்குது. யாராவது வந்துருவாங்களா? ஏய், பொறுமையா போ. சவுண்டுக்கு பிறகு கால் தடம் பதி, பொறுமையா, ரொம்ப மெல்ல போ.
ஏதோ சவுண்ட் கேக்குது மெயின் ரோட்ல.
நீ பேசாத, கம்முனு இரு, கம்முனு இரு. கம்முனு இரு, பேசாத. சத்தம் வேணாம். சொல்றேன், வா. இப்படி வா, இப்படி வா. இதுல வா. வா, வா, வா. இங்க பாரு. இந்த ஓலை சவுண்டு கேக்குது. பார்த்து, பார்த்து. நீ வா, சீக்கிரம். நீ வந்தா தானே நான் போக முடியும். ஐயோ. வேலை இருக்கு, நீ வா. நான் சொல்றேன், நீ வாயா, நீ பேசாதான் வா. வேற. இங்க பாரு, இங்க பாரு. இங்க வா. இது வேற.
எதுக்கு?
சொல்றேன், சொல்றேன். கொஞ்சம் அப்படியே காலால தள்ளாம நிக்கிற அப்படியே கம்முனு.
எதுக்கு இந்த இடம்?
வேலை இருக்கு, இரு வர. கொஞ்சம் இதுல ஏறி நில்லு, இப்படி ஏறி நில்லு. இதை சுத்தம் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட், இரு. இரு, நேரம் கொஞ்சம் தொடச்சு. இது வேற இடைஞ்சலா இருக்கு. நான் வாட்சே கட்டிட்டு வரேன். இதை வச்சிரு, வச்சிரு.
அதெல்லாம் வச்சு மூடி தூக்கி அங்க ஓரமா கிடாசு.
ஏய், இது டிஸ்டர்பன்ஸா இருக்கும், இதை பிடி கம்முனு.
அது தூக்கி கிடாசு.
ஏய், பேச டைம் இல்ல, யாராவது வந்துருவாங்க, இதை புடி.
அஜி, இப்படி தூக்கி கிடாசு.
புடி, புடி. செருப்பு கழட்டி வா, ஓரமா போடு. செருப்பு கழட்டி ஓரமா போடு. போடு, போடு. பாரு. அப்படி கொஞ்சம் சுத்தி பாரு, சுத்தி பாரு. சுத்தி பாரு, யாராவது வராங்களான்னு. பாரு, பாரு, பாரு.
ஏய், என்ன பண்ற?
ஏய், வாய் மூடு, கம்முனு இரு.
ஏய், எதுக்கு இதெல்லாம் அவுக்குற?
அட, கம்முனு இரு.
ஏய், லூசு பக்கி.
ஏய், நூரி, கீழே உட்காரு, வா, வா. ஏ, உட்காரு, வா சொல்றேன்.
யார்ப்பா இது?
உட்காரு. ஐயோ, ஐயோ ஐயோ. ஏய், ஏய், வா வா, ஆள் வந்துருச்சு, வா வா.
ஏய், என்ன விடு?
ஏய், சீக்கிரம் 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 சீக்கிரம். ஏய், ஏய், ஏய்,
ஏய், என்ன விடு? என்ன போய் தொலை.
ஏய், வா வா வா.
ஏய்,
ஏ, ஆள் வருது, வாடி. ஏ, வா வா வா, உடியா உடியா உடியாந்துரு உடியாந்துரு.
லூசு. நான் எந்த நான் எது?
ஏய், உடியா உடியா உடியா. ஐயோ, உடியா உடியா உடியா. ஏ, பொறுமையா வர உடியா.